இருப்போம் இவை நாளும்

போகும்போது ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களையே வந்து ஆளுமை செய்திடக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது ஒளி கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து ட்ரான்ஸ்லிட்டில் நல்லா இருக்கிறவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்து டிப்ஷன் டிப்ரெஷன் வந்து எதுக்கு தான் வரதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறைவு இருக்காது சொத்து பத்து குறைவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்கள் என்னவோ நாங்கள் எண்ணத்தை வாழ்ன எண்ணத்தை பண்ண இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து அங்கே வந்து தொக்கி நிற்கிறோம் அதனால் நம்ம நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல எடுத்துகிட்டு போறது இந்த பக்குவம் நம்மளுக்கு இருக்குமா நம்மள மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்துல இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்பவுமே வந்து தெரியாத கலமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக இதில் மட்டும் சொல்ற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெழுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மாயமா அப்படின்றதுக்கும்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்ப திருமையச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாது தாயே நீ தான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும் அம்பாள் உங்களை சுத்தி ஒரு ஷீல்டை போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்பொழுது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் துலாம் ராசி துலா லகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி பயணிக்கலாம் அப்படின் போது ரொம்ப அருமையான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா இந்த திருகோணாதிபதிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாங்க அதை தாண்டி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிடுவோம் ராசி பலனெல்லாம் நல்லா அருமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ராசி அதிபதியும் குருவும் ஒன்பதில் பத்தில் வந்து இதே சுக்கரன் மாதம் பிற்பனதி போயிடுவார் சூரியன் பதினோராம் அதிபதி நம்மளுக்கு பத்து பதினொன்றில் போய் பயணிக்க போகிற பதினொன்றில் அவர் ஆட்சியாகவும் ஆயிடுவார் ஏற்கனவே கேது உட்காந்துருக்கு இருக்கு பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்களும் உட்கார்ந்தாலும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல ஒரு அதிகாரம் இருந்தே நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்திலிருந்து நல்ல வண்டி வீடு வாகன யோகத்திலிருந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் திருமண பாக்கியம் ரொம்ப அருமையாகவே இருக்குது ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கீங்கன்னா வீட்டில் பேசி வந்து நீங்கள் முடிவு எடுத்துக் ரொம்ப அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம் பெண்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது உங்களுக்கான ஒரு வேலையில் இறத்துலீங்க அப்படின்னாலும் உங்களுக்கான அந்த ஒரு புகழ் அங்கீகாரம் பதவி நல்லா டெவலப் பண்ணிட்டு ஒரு சின்னதாக செய்வ போய்ங்க மிகப்பெரிய லைம்லைட்டில் கிடைக்கிறது கணவன் மனைவி உறவில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு உங்களுக்கு ஒரு ரெண்டு பேருங்க பிரச்சனை இருக்காது உங்கள் அம்மாவை பற்றி உங்கள் மாமனார் மா பற்றி மற்றவர்கள் பிரச்சனையை எடுத்து பேச போய் உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை வராமல் இருப்பது ரொம்ப நல்லது இந்த மாதம் பிளான் ட்ரிப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன்பதில் சுக்ரன் குருவோட இருப்பார் பின்னாடி வந்து புதன் சுக்ரனா இருக்கும் அப்புறம் சூரியன் புதன் இப்படி நல்ல ஒரு இணைவுகள் உங்களுக்கு வந்து நல்லா கொடுக்குது மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கல்வி நல்ல ஒரு ஏற்றம் இது வரைக்கும் வந்து நிறைய எனக்கு செஜனை எனக்கு இது முடிவெடுக்குமா அது முடிக்குமான்னு தெரியல அப்படின்றவங்களாம் இப்போ மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் அதில் பயணித்து ஏன்னா நல்ல ஒரு அது வந்து நல்ல ஒரு கை தேர்ந்தவர்கள் உங்களுக்கு நல்லா வழிகாட்டுவாங்க நல்ல ஒரு கல்வி வெளியூர் வேலை வாய்ப்பு உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கே ஒரு வழிகாட்ட மாதிரி இருக்கும் அந்த கல்வியெலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்லா கொடிகட்டி வந்து நீங்க இருப்பது உங்களுக்கு நல்ல அதில் வந்து ஒரு ஒரு நல்ல லைம் லைட் நீங்க எதிர்பார்க்காத ஒரு பதவிகள்லாம் உங்க துறையில உங்களுக்கு கொடுப்பது உங்களை வந்து இப்ப அந்த கட்சி இருக்கு இல்லையா அந்த கட்சியிலேயே உங்களுக்கான ஒரு நல்ல போஸ்டிங்லாம் கிடைக்கும் பெண்களுக்கு தான் இந்த மாதம் இன்னும் ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம் உங்களுக்கு உங்க வந்தேன் நிறைய வாழ்நாள்ல நிறைய கஷ்டப்பட்டேன் மத்தவங்களுக்காக நான் வந்திருந்தேன் எனக்கு நிறைய கடன் பிரச்சனை உடல் உபாதைகள் எனக்குன்னு ஒரு திரிய நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை எனக்கான ஒரு மன வாழ்க்கை இல்ல எனக்கும் என் கணவருக்குமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போயிட்டு இருந்தது அப்படின்றவங்களுக்குலாம் குடும்பத்தில் நல்ல அமைதி மன அமைதி நல்ல ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு மகிழ்ச்சி குடும்பத்தோட ஒரு ஆன்மீக திருத்தலங்களுக்கு போது இந்த காலகட்டம்லாம் நீங்கள் பொழுதுபோக்காக போறீங்களோ இல்லையோ பழமையான சிவ ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாட்டு செஞ்சு நேரம் போதெல்லாம் அதெல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக சேர்த்து வச்சுக்கோங்க உங்க பிள்ளைங்களுக்கு சொத்து பத்து சேர்க்கிறத விட புண்ணிய காரியங்களை செய்து ட்ரஸ்ட் ஈடுபாடோட சர்வீஸோட நீங்க வந்து இருக்கும்பொழுது ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பன்னெண்டாம் இடத்தை பாப்பா இப்போ செவ்வாய் தாயும் இருக்கும் ரெண்டு நம்மளுக்கு ஏழுக்கு உரியவர் அவர் பன்னெண்டுலேயே இருப்பார் அதனால் கணவன் மனைவி மட்டும் தேவையில்லாமல் வாக்குவாதத்தை குறைத்து நாலு பேருக்கு நல்லா சமூகத்தில் கீழே இறங்கி நல்லா வந்து மிங்கிலாகி வேலை செஞ்சு மற்றவருக்கு அது வந்து ஒரு பொருளாதார உறுதியாக இருக்கலாம் இல்லை ஒரு உடல் உழைப்பாக இருக்கலாம் ஒரு மருத்துவ செலவாக இருக்கலாம் இதெல்லாம் செய்யக்கூடிய துலாம் ரொம்ப மிகப்பெரிய ஏற்ற மாற்றங்களை காணும் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும் ஜாயிண்ட் பெயின் மூட்டு முழங்கால் வலி அதே போல் நேரத்துக்கு சாப்பிடாம வேலை பலூன் அதனால அல்சர் போன்ற தசைப்பிடிப்பு வருது ஸ்போர்ட்ஸ்ல இப்ப வந்து உடற்பயிற்சி செய்யும்போது போய் பண்ணிட்டு நம்மளுக்கு தேவையில்லாத பண்றது தேவையில்லாமல் ஒரு சிலருக்கு ஒற்றை தலைவலி இந்த பதினொன்றில் இருக்கிற கேது இங்கே வந்துருக்கு இல்லையா அது அதையும் செய்யும் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு சிலருக்கு தசாபுத்திலாம் சந்திரன் ராகு கேது தசாபுதி வரவங்களுக்கு ஏற்கனவே ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத குழப்பம் தேவையில்லாத ஒரு பயம் இது அப்படி ஆகிடுமோ அது அப்படி ஆகிடுமோ இதை அப்படி பண்ணால் போயிடுமோன்ற தேவையில்லாத மன கவலை இதை மட்டும் விட்டுடுங்க நீங்கள் என்ன போன ஜன்மத்தில் செஞ்சுக்கிளோ நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்களோ நீங்கள் என்ன கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்தீங்க அதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் சொல்லும் அந்த இடத்த இப்போ சூரியன் பார்க்குறேன் அந்த இடத்துல ராகு இருக்கு அதனால இந்த காலகட்டம் சூரியன் ராகு கேதுவோடு சம்மந்தப்பட்ட போது பலம் வந்து குறைஞ்சா மாதிரி இருக்கும் அதெல்லாம் நம்ம தான் நிறைய செய்யணும் வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க வந்து அம்பாள் வழிபாடு செய்து கொண்டு வரவரை லலிதாம்பிகை திருமயச்சூர் லலிதாம்பிகை ஒரு தடவை சென்று பார்ப்பது அப்படி இல்லை டவுன்லோட் பண்ணுவது வெள்ளிக்கிழமை தோறும் முழு நெல்லிக்காயையும் எலுமிச்சம்பழத்தையும் தானம் தரும்பொழுது துலாம் ரொம்ப ஆப்ட் அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருக்கு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு உங்களுக்கான பதவி உயர்வு அதிகார பதவி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு லைன் டைம் லைட்டு பெண்களாக இருந்தாலும் எல்லாருமே நீங்கள் எதில் வந்து ஷைன் ஆகணும் எதில் கலர் வரணுன்றதை உங்களுக்கு கொடுத்துருவாங்க நோய் கடன் எதிரி இதையெல்லாம் தீர்த்து கொடுத்துருவாரு அதுக்கு தான் இது வரைக்கும் நடக்கலைன்னா கூட அதுக்காக நாம் நிறைய எஃபர்ட் போனோமா நடக்கலைன்றவங்களுக்குலாம் இந்த வக்ரசனி அதற்கும் உங்களுக்கு வந்து கை கொடுக்குறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து இதெல்லாம் பெற்றுக்கொள்வதற்கு தான் நிறைய தான தர்மம் தர்மம் என்பது கேட்காம செய்வது தானம் என்பது கேட்டு செய்வது அதனால நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கும் நல்ல வயதானவர்களுக்கும் வாழ்வின் எவ்வளவு எவ்வளவு உதவி செய்யறீங்களோ ரொம்ப சிறப்பான பானை வந்து காண்விங்க ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இல்லை செவ்வாய் கிழமைகள்ல நீங்க வந்து நிறைய நான் அன்னதானம் செய்யும்போது அன்னதானம் எப்படி செய்யணும்னு சொல்லிருக்கிறேன் ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு எலிஞ்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட மேலே இருபத்தோருவா சில்லறை பணம் வைத்து தரும் பொழுது மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நீங்க கண்கூடாக உங்கள் லைஃப்ல வந்து காணலாம் துலா ராசி லக்னகார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துகளை தெரிவித்துக் கொள்கிறேன் மாதமா இருக்கிறதுனால நீங்க வந்து உங்க தொழில் நல்லா விருத்தி அடையணும்னா தாய் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு சாப்பாடும் வாங்கி கொடுத்து ஒரு வஸ்திர தானம் செய்யுங்க செய்யும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலங்களை கண்கூடா காணலாம் சூரியனை பதினொன்றுக்கு வந்துட்ட பிறகு ஒரு ஆணுக்கு ஒரு வயது வந்து தகப்பன் வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஆடை தானமும் உணவும் தானம் செய்யலாம் அம்மாவுக்கும் செய்யலாம் பத்தும் ஆக்டிவேட் ஆகிடும் பதினொன்னும் செய்யலாம் எவ்வளவுக்குள்ள நான் சொல்லிட்டேன் இல்லையா சேரிட்டி தான தர்மம் பண்ணும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்களை மாற்ற

பின்பற்றுறதுனா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்வது இறை அருளால் அனைத்தும் நிறைவாக